வணக்கம் மக்களே, நம்ம மாடி தோட்டத்தில் இது பன்னீர் திராட்சை கொடிங்க. நம்ம ஏற்கனவே இது வந்து தரையில் வச்சுருக்கோம். அது வந்து மூணாவது மாடி வரைக்கும் நம்ம கொண்டு வந்து ஏற்றி வச்சுருக்கோம். நம்ம படி வழியாக வரும்போதே என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு வரும்போதே நம்ம திராட்சை கொடி தாங்க. கொத்து கொத்தாக திராட்சை நிறையவே காய்க்குதுங்க. ஆனால் நமக்கு தான் வந்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கவே மாட்டுறது. எல்லா திராட்சையும் பழுக்க பழுக்க அணில் பிள்ளைகள் சாப்பிட்டுறாங்க, நமக்கு கிடைக்கவே மாட்டுறது. என்னுடைய பேர பிள்ளைங்களுக்கு கிடைக்கவே மாட்டுறதுங்க. அதனால இன்னைக்கு பழுத்த பழங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டு இருக்கிறதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். பாருங்க, நம்ம பழுத்த பழங்களை மட்டும் இன்னைக்கு பறிச்சுக்கலாம். என்னுடைய பேர குழந்தைங்க எங்களுக்கு கிடைக்கவே மாட்டுறது. ஆயா வலை போடுங்க வலை போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. வலை தான் போடணும். ஒரு பாருங்க, இந்த கொத்துலேருந்து இவ்வளோ திராட்சை பறிச்சிட்டோம். இதே மாதிரி எல்லா கொத்துலேயும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் திராட்சையெல்லாம் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா திக்காக இருக்குது, பறிக்கிறதுக்கே முடியலைங்க. நல்ல காய்கள்லாம் நல்லா திரட்சியாக இருக்குது. எல்லா பழங்களையும் அணில் சாப்பிட்றாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வளர்க்குறோம், பாதுகாக்கவே முடியலைங்க. வலை போட்டால் கூட சரி, அதை வலையை பிரிச்சுட்டு அவங்க சாப்பிட்டுறாங்க. இனிமேல் பழங்கள்லாம் ஒவ்வொரு பழங்கள் பறி பழுக்கும் போதவே அவ்வ அப்போதைக்கு அப்போதைக்கு நம்ம பறித்து எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. பாருங்க, நம்ம திராட்சையெல்லாம் வந்து பூக்கள் பறிக்கிற மாதிரி ஒன்று ஒன்றா பறிக்கிறதா இருக்குது. நமக்கு எல்லா பழங்களும் மொத்தமாக பழுத்ததுன்னா நல்லா இருக்குங்க. அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கலாம். பாருங்க, நம்ம திராட்சை பழங்கள்லாம் பூக்கள் பறிக்கிற மாதிரியே சிங்கிள் சிங்கிளாக நிறைய பறித்து எடுத்துட்டோம். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஒரு இரநூறு கிராம் பழங்களுக்கு மேலே நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இதை நம்ம அணில் பிள்ளைகளாண்டிருந்து நம்ம பாதுகாக்கணும்னா இந்த மாதிரி வலையை எடுத்து நம்ம போட்டு விட்டுடலாங்க. இதே மாதிரி நான் எல்லா திராட்சைக்கும் இதே மாதிரி போட்டு விடணும். அதுக்கப்புறம் அடுத்தது நம்மளுக்கு இது மாதிரி போட்டு விட்டால் தான் நமக்கு பழங்கள்லாம் நமக்கு கிடைக்குங்க சாப்பிட்றதுக்கு. மற்றதெல்லாம் நிறைய நம்ம எல்லாத்துக்கும் நம்ம வலை போட முடியாது. ஒரு சிலதுக்கு மட்டும் இது மாதிரி கீழே தொங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம வலை போட முடியுங்க. மற்றதெல்லாம் அணில் பிள்ளைகள் சாப்பிட்டோம். கொஞ்சமாவது நாங்கள் ப பேர பிள்ளைங்களை நாங்களாம் சாப்பிட்னாங்க. அதனால நம்ம பழங்கள்லாம் பறித்து எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.